நம்ம சங்கல்பங்கள்லாம் பண்ணும் பொழுது நிறைய பில்வாரண்யம், வீட்சாரண்யம் அப்படின்னு பல வேதாரண்யம், செம்பகாரண்யம்லாம் சொல்கிறோம். அந்த செம்பகாரண்யம்ங்கிறது அந்த தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்கக்கூடிய மன்னார்குடியோட பேர். ராஜகோபால சுவாமி க்ஷேத்திரம். அங்கே நிறைய தார்மீகமான காரியக்கிரமங்கள் நடக்கிறது. பெரிய சம்ஸ்கிருதம் வேதம் படித்தவாள்லாம் இருந்த ஊர் அது. பொதுவாக 10 நாள் உற்சவம் நடக்கும். அங்கே வந்து 18 நாள் உற்சவம். வெண்ணெய்த்தாழி அதெல்லாம் விசேஷம். மகாமகோபாத்தியாயான்னு அந்த காலத்திலேயே நம்மளுடைய ராஜு சாஸ்திரி, மன்னார்குடி பெரியவான்னு சொல்லக்கூடிய ராஜு சாஸ்திரியெல்லாம் இருந்த ஊர் அது. 1895ஆம் வருஷம் மகாபெரிவாளுடைய பரமகுரு 66வது பீட்டாதிபத்திய ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமி அவ பேர் தான் இவாள். மகாபெரிவா 68வது பீட்டாதிபதி. அந்த அந்த கலவை பெரியவான்னு சொல்லக்கூடிய அந்த பெரியவ கும்பகோணத்தில் அத்வைத சபான்னு ஆரம்பித்தார். அந்த அத்வைத சபான்னு ஆரம்பித்த போது முக்கிய வித்வானாக இருந்து அதெல்லாம் முன்னின்று நடத்தினதெல்லாம் மன்னாருடைய ராஜசாஸ்திரி தியாகராஜ மக்கி. நிறைய சாஸ்திர புஸ்தகங்களை இந்த கடந்த நூற்றாண்டில் எழுதினவர். அதாவது அந்த அளவுக்கு பெரிய வித்வான். அது சாமவேத ருத்ர பாஷ்யம்லாம் எழுதியிருக்கார். நிறைய சாஸ்திர புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அதனால் அந்த பாண்டித்ய பரம்பரைங்கிறது கடந்த நூற்றாண்டில் கூட நேராக பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறதுக்கு அவ வந்து முக்கியமான உதாகரணம். நிறைய சாஸ்திரஜால தயார் பண்ணி ஹரிஹர சாஸ்திரிகள் இன்னும் நிறைய பேர்லாம் தயார் பண்ணி மகாமகோபாத்தியாய விருது யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காரு இங்கேருந்து ஏ குப்புசாமி அதை ஒரு புஸ்தகம்லாம் எழுதியிருக்கார். அந்த மன்னார்குடி பக்கத்தில் தான் நம்முடைய புதுப்பெரிவா பிறந்த ஊர் இருணி போட்டூர் பக்கத்தில் இருக்குது, அங்கே இருக்குது. அந்த மன்னார்குடிங்கிறதுல நிறைய அந்த காலத்துலேருந்து லௌகீகம் வைதீகம் எல்லாத்துக்கும் சேவை பண்ணியிருக்கக்கூடிய நிறைய நல்ல மனுஷன் அந்த ஊரில் உண்டு. நிறைய புண்ணியக்ஷேத்திரங்கள் நிறைய இருக்காங்க.
வேத சதஸ் நடக்கிறது. வருஷா வருஷம் அந்த எஸ்டேட் ஐயங்கார் இதில் சதஸ் நடக்கிறது, முதல் தெருவில் நடக்கிறது. இது மாதிரி அந்த மன்னாருடைய பூர்வீகமாக கொண்ட ஜனங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நேஷ்னல் ஸ்கூல் 100 வருஷம் கிட்டத்தட்ட அது ரொம்ப பழமையான ஸ்கூல் அது. அங்கேயே பூஜை எல்லாம் நடத்தியிருக்கோம். கும்பாபிஷேகம் மகா சம்பிரோட்சணத்துலேயும் அங்கே கலந்துருந்தோம். ஆர் வெங்கட்ராமன் முன்னாள் ஜனாதிபதி அவரும் வந்திருந்தார் அந்த கும்பாபிஷேகத்துக்கு. அந்த மாதிரி அந்த மன்னாருடைய பூர்வீகமாக கொண்ட பக்தார் எல்லாரையும் ஒன்று சேர்த்து அந்த ஊரில் நல்ல எஜுகேஷன், அதுக்கப்புறமா நல்ல வேதம் சாஸ்திரம், அந்த ஊருக்கு ஜனங்க அடிக்கடி வந்து அந்த ஊருக்காராலும் சரி பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவாளும் அடிக்கடி அங்கே வந்து சில நாட்கள் தங்கி, இப்போ தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் உபயோகப்படுத்தி அந்த பக்கத்தில் அங்கே நிறைய வடுவூர் இருக்குது, நிறைய க்ஷேத்திரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் நல்ல காரியங்களை மேலும் தொடர்ந்து பண்ணுறதுக்கு இந்த தொழில்நுட்பம்னு இந்த காலத்து புதுசாக வந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் மூலமாக Champakaaranyam அப்படிங்கிற பேரில் ஒரு அமைப்பு ஆரம்பித்து எல்லாரும் அதில் சேர்ந்துக்கணும். மன்னாருடைய பூர்வீகமாக இருக்கிறவ இளைஞர்கள் அவளும் தஞ்சாவூர் யுவ பரம்பரை அவளும் சேர்ந்துட்டு அடிக்கடி அங்கெல்லாம் போய் கிராமம் கோவில்லாம் பார்த்து பூஜைகளுக்கு சத்சங்கம் பஜனை அதெல்லாம் அப்பப்போ நடத்தி இங்கேயே யாத்திரை நிவாசம் ஒன்று பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் இப்போ எல்லோரும் அங்கங்கே எல்லோரும் சேர்ற அந்த குரூப்பு இந்த குரூப்பு எல்லாம் இந்த மாதிரி பூர்வீகத்தை மன்னாருடைய பூர்வீகமாக இருக்கக்கூடியவாள்லாம் சேர்ந்து இந்த தர்ம காரியங்கள்லாம் பண்ணி பெரியவாளுடைய அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அங்கே க்ஷேத்திர சுவாமியாக இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமியுடைய திவ்யானுகிரகத்தையும் பெற்று நல்லா மேன்மேலும் தர்ம காரியங்கள் பண்ணணும்னு சுவாமி. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர்.